ஐயா, அம்மா வீட்ல இல்லைங்களா?
இருக்காங்க, உள்ளதான் இருக்காங்க.
கொஞ்சம் இந்த கூடையை இறக்கி வைங்களேன், அம்மா காய்கறி வேணும்னு சொன்னாங்க. என்னங்க இப்படி யோசிக்கிறீங்க? மேல கைப்பட்ட ஒண்ணும் ஆயிடாது, வாங்க. என்னங்க மேலையும் கீழையும் பாக்குறீங்க? இறக்கி வைங்க. என்ன இப்படி பாக்குறீங்க? எந்த காய் வேணும்னு சொல்லுங்க.
அம்மா வந்துருவாங்க, இரு. வெண்டைக்காய் நல்லா எலசா இருக்கிற மாதிரி இருக்கு.
இது சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன்.
எனக்கு காலிஃபிளவர் சுத்தமா பிடிக்காது. வெண்டைக்காய் எலசா தானே இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கும், சந்தேகமே வேண்டாம். சூப்பர் டேஸ்டா இருக்கு தெரியுமா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
காய்கறி பார்த்துட்டு இருக்கேன்.
காஃபி குடிங்க.
இந்த கத்திரிக்காய் வச்சு என்ன பண்ணுவாங்க?
பிரியாமா மாதிரி ஆளுங்கெல்லாம் சாம்பார் வைப்பாங்க. அதுவே நானா இருந்தா.
நீங்க உள்ள போங்க. கத்திரிக்காய் என்ன விலை?
இந்த கத்திரிக்காய் உங்களுக்கு தேவைப்படாதுமா.
அந்த வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ, அப்புறம் தக்காளி ஒரு அரை கிலோ கொடு.
சரிம்மா, வேற என்ன வேணும்?
அப்புறம் இதுவும்.
கொஞ்சம் தூக்கி விடுங்கம்மா.
ஏய் கிளம்ப.
கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாகக்காய், காய்மா காய்.
நீங்க
You are Rahul's wife, I'm right?
Hi Arjun, what a surprise da. Priya, my friend Arjun.
Hi,
Arjun, my wife Priya.
hello.
nice selection. நான் அன்னைக்கு கல்யாணத்துக்கு வர முடியாம போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு பிரியாவை பார்த்ததுக்கு அப்புறம் ஏன் மிஸ் பண்ணணும்னு வருத்தப்படுறேன். Anyway, once again happy married life டா.
Thank you.
முதல்ல அவரை உள்ள உட்கார சொல்லுங்க.
Oh sorry, உள்ள வாடா. பிரியா, காஃபி கொண்டு வா.
இத கொண்டு வரேன்.
அதான் வாங்கிட்டு வந்தேன்.
இதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லடா. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது தெரியுமா?
அப்படின்னா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கழிச்சு கிஃப்ட் வாங்க மாட்டேன்னு சொல்றியா?
ஹேய், அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
அப்படியே யோசிக்கிற. இங்க பாரு ராகுல், இப்ப என்னால முடிஞ்ச கிஃப்ட நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
குடுக்கிற தகுதி உனக்கு இருந்தாலும் வாங்குற தகுதி எனக்கு இல்லடா.
சொன்னா கேளு, வாங்கிக்கோடா please.
சொன்னா கேளு, வேண்டாம் ப்ளீஸ்.
காஃபி எடுத்துக்கங்க.
காஃபி எடுத்துக்க.
Thank you. So sweet.
சக்கரை அதிகமா இருக்கா? என்ன பிரியா, சர்க்கரை அதிகமா போட்டியா?
ஓ அப்படியா, சாரி, நான் வேற காஃபி போட்டு.
No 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 no, I like this coffee. <laughs> Try பண்ணா ஒர்க் அவுட் ஆயிடும் போல இருக்கே. தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ம் ம்.
சொன்னா கேளு, எனக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் ப்ளீஸ்.
ஏன்டா இப்படி அடம் பிடிக்கிற?
வேண்டாம்டா பிரியா, நான் எதுவும் வாங்குறதில்ல. ஒரு ஃப்ரெண்ட நீ இங்க வந்திருக்க, எனக்கு அதுவே போதும்.
ஓகேடா, நான் கிளம்புறேன்.
அதுக்குள்ளயா
வேலை இருக்குடா.
இவ்வளவு நாளுக்கு அப்புறம் என் வீட்டுக்கு வந்திருக்க, ஒரு வாய் சாப்பிட்டாது போ. பிரியா, என்ன பார்த்துட்டே இருக்க? போய் சாப்பாடு ரெடி பண்ணு.
டேய் டேய் டேய், சாரிடா, இன்னொரு நாள் வரேன்டா, தப்பா எடுத்துக்காத. ஓகே?
சரிடா, நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஷியோர், சாப்பிடாம போக மாட்டேன்.
ஓகேடா.
வரேன் பிரியா, see you again.
டேய், மறுபடியும் வரேன்னு சொல்லிருக்க, கண்டிப்பா வரணும். ஓகேவா? இன்னொரு முக்கியமான விஷயம், இது உன் வீடு மாதிரி, எப்ப வேணாலும் நீ வரலாம்.
கண்டிப்பா வருவேன்டா.
என்ன புரிஞ்சுதா?
ஓகே ராகுல், பை.
டேய், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், கண்டிப்பா வரணும். ஓகே?
ஷியோர் ரா, bye.
ஓகேடா, பாய்.
அவர் அப்படி கிஃப்ட் கொடுக்கும்போது ஏன் வேணாம் சொல்றீங்க?
அதெல்லாம் காஸ்ட்லியான கிஃப்ட்ஸ். இன்னைக்கு நாம வாங்கிக்கிட்டோம்னா மறுபடியும் அதே மாதிரி காஸ்ட்லியா தான் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும்.
அதுக்கு
இப்ப என்னாச்சு பிரியா, நமக்கு அவ்வளவு ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் இல்ல, அதனாலதான் வேண்டான்னு சொன்னேன்.
May I come in sir?
This is for you.
எனக்கு பிரச்சனை இருக்கு.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நான் எவ்வளவு ஆசையா இந்த கிஃப்ட் உங்களுக்காக கொண்டு வந்தேன் தெரியுமா?
பாருங்க, எங்க ஹஸ்பண்டுக்கு பிடிக்காத விஷயத்த நான் செய்ய மாட்டேங்க.
ஓ, அதான் உங்க ப்ராப்ளமா? அவனை பத்தி உங்களை விட எனக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். ஒரு பொண்ணு தனக்குள்ள இருக்க ஆசைகளை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே கூடாது. அதுவும் இல்லாம புருஷனுக்கு பிடிக்கல, நான் வாங்க மாட்டேன், எனக்கு வேண்டாம், இப்படி சொல்றது வேஸ்ட்டுங்க.
ஓபன் பண்ணி பாருங்க. இந்த சாரி ரொம்ப அழகா இருக்கு. உங்க அழகான ஃபிகரை டச் பண்ணணும்னு ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கு. உங்க நெஞ்சு மேல இந்த சாரி விழுந்ததும் கண்டிப்பா அதுக்கு அழகு வந்துருங்க. அதுவே நீங்க முழுசா கட்டினீங்கன்னா இன்னும் அழகு வந்துருங்க. ப்ளீஸ் ஒரு தடவை இந்த சாரியில நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்கன்னு நான் பார்க்கணும். இந்த ஆசைய ஒரு தடவை நிறைவேத்துங்க ப்ளீஸ் பிரியா, ஒரு தடவை.
வேண்டாங்க.
கட்டிட்டு வாங்க. இந்த சாரியில உங்களை ஒரு தடவை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு ப்ளீஸ்.
ஓகே.
எஸ்.
ம் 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 ம்.
Wow,
ஓகேவா?
beautiful.
Thank you.
You are looking like an angel Priya. இங்க பாருங்க பிரியா, இந்த ட்ரெஸ்ல உங்களை நான் பார்க்கும்போது என் நெஞ்சுக்குள்ள ஏதோ ஓடுற மாதிரி நல்லா உணர்றேன்.
என்ன பேசுறான் இவன்?
நீங்க இந்த சாரியை கட்டினதும் இந்த சாரியோட அழகு இப்பதான் எனக்கு தெரியுது. Really you are very beautiful lady. என் பொண்டாட்டியை கூட நான் இதே மாதிரி தான் பாத்துக்கணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலைங்க. இருந்தாலும் என் மனசுக்குள்ள என்னெல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருந்தனோ அதே மாதிரி நான் உங்களை பாக்குறேங்க.
ம்.
இத பாருங்க பிரியா, நீங்க எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கேன். This is my promise.
Okay.
Thank you Priya. நான் கேட்ட உடனே எனக்காக நீங்க thank you, thank you very much. Bye.
ம்.